ஒரு காட்டிற்கு போகிறீர்கள். காடு என்பது பூமிதானே. ஒரு காட்டிற்கு போகிறீர்கள். நீங்கள் பார்க்க ஒரு அழகான மான் மேய்ந்து கொண்டிருக்கிறது. அதன் அழகில் மயங்கி நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். உங்களுக்கு மானை பார்த்ததும் அச்சம் வராது. ஏன் வராது? இல்ல, என்னால் அது உங்களை தாக்காது. அழகாக இருக்கிறது, பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் போதே பசித்த ஒரு புலி வேகமாக பாய்ந்து நீங்கள் பார்க்க பார்க்க அந்த மானை ரத்தம் சொட்ட சொட்ட கடித்து குதறி தின்கிறது. நான் இப்போது உங்களை கேட்கிறேன், யார் யார் புலியின் பக்கம்? கைதுக்குங்க. யார் யார் புலியின் பக்கம்? யாரெல்லாம் மானின் பக்கம்? சரி, யார் பக்கமும் இல்லாதவங்க யார் யார் இருக்கீங்க? அதான் நிறைய பேர் இருக்கீங்க. இத்தனை பேர் இருக்கீங்க. புலியின் பக்கம் தான் ஒரு பத்து பேர் தூக்குறாங்க, மான் பக்கம்னா ஒரு ஐம்பது பேர் தூக்குறாங்க, நூறு எண்பது பேரு, நூறு பேரு. நான் எந்த பக்கமும் இல்லாதவங்களாலதான் எல்லா பிரச்சனையும் வருது. ஆமா, எந்த பக்கமும் இல்லாதவங்களாலதான். ஏதாவது ஒரு பக்கம் போய் நின்னு தொலைங்க. எதிரியாவது இருங்க, துரோகியா இல்லாம எதிரியாவது இருங்க. சண்டை போட்டு யார் ஜெயிக்கிறதுங்கிறத கலீல் கிப்ரான் வார்த்தைகளில் சொல்கிறேன். அவனை எனது எதிரியாக்கு, அவனோடு சண்டையிடுவது நானா இருக்கட்டும், எங்கள் இருவது இருவரில் யார் வெல்வது என்பதை உண்மை தீர்மானிக்கட்டும். தான் அப்படி சொல்றேன். யார் யார் புலியின் பக்கம் சொல்லுங்க, இப்ப கை தூக்குங்க. ரைட். யார் யார் மானின் பக்கம்? அப்பாடா, பரவாயில்ல. பெரும்பான்மையானவர்கள் மானின் பக்கம் இருக்கிறீர்கள். ஏன்? மனசுல அது எப்படி ஐயோ செத்து போறது எப்படி ஒத்துக்கிறது? கொஞ்சம் பேர் தான். ஒரு புலி சாப்பாட்டுக்கு என்ன செய்யும்? புலி இந்த ரேஷன் கடையில் அரிசி வாங்கியா திங்கியும், புலி மான் தானே சாப்பிடும் அப்படின்னு சில பேர் புலியின் பக்கம் நிற்கிறார்கள். ஆனால் உண்மை என்ன தெரியுமா? இயற்கை புலியின் பக்கம் நிற்கிறது. இயற்கை விஞ்ஞானம் புலியின் பக்கம் நிற்கிறது. இது பூமியின் அழகு. புலிகள் இல்லாத காட்டில் மான்கள் நீண்ட நாட்கள் வாழ முடியாது. என்ன எப்படி சொல்றீங்க? புலி இருந்தா தானே செத்து போகும். புலிகள் இருந்தால் மான்களின் எண்ணிக்கை கட்டுப்பாட்டில் இருக்கும். புலிகள் இல்லாவிட்டால் மான்களின் எண்ணிக்கை கட்டுப்பாட்டில் இருக்காது. கட்டுப்பாட்டில்லாத அளவுக்கு மான்கள் பெரும் எண்ணிக்கையில் பெருகிங்கள் பெரும் எண்ணிக்கையில் பெருகினால் மான்கள் எல்லா தாவரங்களையும் அழித்து பகையில்லாத காரணத்தால் இயற்கையை முற்றாக அழித்து ஒரு கட்டத்திற்கு பிறகு உண்பதற்கு உணவில்லாமல் மான்கள் இறந்து போய்விட போய்விடும் என்றால் மான்கள் உயிர் வாழ்வதற்கு யார் தேவை? புலிகள் தேவை.
இதுதான் பூமியின் அழகு, இதுதான் பூமியின் சிறப்பு. இந்த சிறப்பை நீங்கள் புரிந்து கொண்டால் ஒவ்வொரு உயிரோடும் எவ்வாறு இந்த பூமி இணைக்கப்பட்டிருக்கிறது, இந்த மரங்கள் எல்லாம் வாழ்வதற்கு காரணமான தாயினும் சால பரிந்து நமக்கு உணவும் தண்ணீரும் கொடுக்கிறது இந்த பூமி. ஆனால் மனிதன் என்ன செய்கிறான்? விலங்குகளை வேட்டையாடுகிறான், மரங்களை வெட்டுகிறான், அழிக்கிறான். தந்தங்களுக்காக யானைகள் கொல்லப்படுகின்றன. நீங்கள் கேட்டால் வியந்து போவீர்கள். ஆண்மை அதிகரிக்க வேண்டும் என்பதற்காக, ஆண்மை அதிகரிக்க வேண்டும் என்பதற்காக சிட்டுக்குருவிகளை பிடித்துக் கொள்ளுகிற ஆட்களை நீங்கள் கேள்விப்பட்டிருக்கிறீர்களா? அப்படி சிட்டுக்குருவியை பிடித்து கொன்று சாப்பிடுகிறவனுக்கு ஆண்மை இருந்தால் என்ன, இல்லாவிட்டால் என்ன? இந்த ஆண்மை வேண்டும் என்பதற்காகவே கொல்லப்படும் புலிகளை உங்களுக்கு தெரியுமா? திமிங்கிலங்களை கொல்கிறார்கள் கொம்புக்காக, தந்தத்திற்காக, சதைக்காக, எண்ணெய்க்காக, எலும்புக்காக. இயற்கையின் பல பகுதிகளை மனிதன் வேட்டையாடி கொண்டே இருக்கிறான். டூடு பறவைகளை மொரிசியஸில் போய் இறங்கியவர்கள் அழித்ததற்கு பிறகு கல்வாரி மரங்கள் அழிந்தது போலவே நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள், இந்த பூமி, காந்தியின் வார்த்தைகளில் சொல்கிறேன், எல்லோருக்கும் கொடுப்பதற்கான உணவை பூமி வைத்திருக்கிறது. ஆனால் அடுத்த வரிதான் காந்தியோட சிறப்பான வார்த்தை, எல்லோருக்கும் தருவதற்கான உணவை இந்த பூமி வைத்திருக்கிறது, ஆனால் பேராசைக்காரர்களுக்கு தருவதற்கு அதனால் முடியாது என்று காந்தி எழுதினார். இந்த பேராசைக்காரர்களாலே தான் இந்த பூமிக்கு கேடு வருகிறது. இன்னும் ஐம்பத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகு உலகில் பூமியில் இருந்து ஒரு துளி பெட்ரோல் கிடைக்காது, தீர்ந்து போய்விடும். மாற்று எரிசக்தியை மனிதன் கண்டுபிடிப்பான், அது வேறு. விஞ்ஞானத்தின் வளர்ச்சி மனிதனின் கண்களை திறக்க வேண்டும். விஞ்ஞானத்தின் வளர்ச்சி இயற்கைக்கு எதிராக ஒருபோதும் இருக்கக்கூடாது. இயற்கைக்கு எதிராக, பூமிக்கு எதிராக தான் எதையும் செய்துவிட வேண்டும் என்று மனிதன் கருதினால் உயிர்களை, தன்னோடு மோதும் உயிர்களை எளிதில் அழித்துவிடும் வல்லமை பூமிக்கு உண்டு, இயற்கைக்கு உண்டு. டைனோசர்களை விட பெரிய விலங்குகள் இந்த உலகத்தில் ஏது? எங்கே போயின டைனோசர்கள்? ஏன் அழிந்தன டைனோசர்கள்? ரொம்ப பெரியதாக இருந்ததாலே அழிந்தது. அது எளிதில் இடம்பெயர முடியவில்லை.
எளிதில் இடம்பெயர முடியவில்லை. தண்ணீர் கிடைக்கவில்லை என்றால் தண்ணீரை தேடி பிற விலங்குகள் கூட்டம் கூட்டமாய் போவதைப் போல நீண்ட தூரங்களை பயணம் செய்ய முடியாமல் தான், இயற்கையை எதிர்கொள்ள முடியாமல் தான் டைனோசர்கள் அழிந்து போயின. அண்ணாச்சி சொன்னதை சாதாரண வார்த்தையாக நினைக்காதீர்கள். விஞ்ஞானிகள் சொல்கிறார்கள், அறிவியலாளர்கள் சொல்கிறார்கள், ஒருவேளை ஒரு மூன்றாவது உலக யுத்தம் வந்தால் அது தண்ணீருக்காக நடக்கும் என்கிறார்கள். நான் இந்த அரங்கத்தில் இருக்கிறவர்கள் கேட்கிறேன், ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பு, ஏன் நாற்பது ஆண்டுகளுக்கு முன்பு, முப்பது ஆண்டுகளுக்கு முன்பு தண்ணீரை காசு கொடுத்தா குடித்தோம்? எங்கள் பதின் பருவத்தில் விளையாட போனால் விளையாடி விட்டு தாகம் எடுத்தால் எந்த கடையில் போய் தண்ணீர் கேட்டாலும், எந்த வீட்டில் போய் தண்ணீர் கேட்டாலும் கொடுப்பார்களா இல்லையா? கொடுப்பார்களா இல்லையா? எங்கே போனது அந்த சமூகம்? நீ ஒரு வாட்ச் தயாரிக்கிறியா வித்துக்க, ஒரு சட்டை தயாரிக்கிறியா வித்துக்க, ஒரு நாற்காலி தயாரிக்கிறியா வித்துக்க. எவ்வளவு ஆரம்பிச்சிட்டோம், எக்ஸ்பைரி டேட் இருக்கான்னு பார்க்க ஆரம்பிச்சிட்டோம். முடிஞ்சிச்சு. இயற்கையை விற்பனை செய்ய ஆரம்பித்தால் இயற்கையை விற்று பிழைக்கலாம் என்று மனிதன் விளங்கவே முடியாது. இந்த பூமி சாதாரணமான, அமெரிக்கா இல்லவே இல்லை, அப்படி ஒரு நாடே இல்லை. ஆனால் கம்பன் பாடுகிறான், உடுத்த நீர் ஆடைகள் உருவச் செவ்வியல் பிடித்த நடையினள் பெண்மை நன்று என்று சூர்பனகை படலத்திலே சூர்பனகை பாடுவதாக பூமியின் அழகை கம்பன் பாடுகிறான். பெண் ஆடை அணிந்து கொண்டால் அவள் உடம்பில் நான்கில் மூன்று பங்கு என்ன இருக்கும்? ஆடை. உடுத்த நீர் ஆடைகள், நீரை ஆடையாக உடுத்தி இருக்கிறாள். உருவச் செவ்வியல் அண்டம் என்று குறிப்பிடுகிறான். கோலமாக இருக்கு, அசையும் பொருளாக, அசையும் பொருளாக, நீரை ஆடையாக உடுத்தியதாக, நீரை ஆடையாக உடுத்தியதாக, அழகிய உருவமுடையதாக, அழகிய உருவமுடையதாக பூமி இருந்தது என்று பத்தாம் நூற்றாண்டில் எழுதப்பட்ட பூமி இருந்தது என்று பத்தாம் நூற்றாண்டில் எழுதப்பட்ட கம்பராமாயணம் பேசுகிறது. சொல்லுங்கள், வென்றது விஞ்ஞானமா மூட நம்பிக்கையா? விஞ்ஞானம். உயிரோடு இருக்கிற தகப்பனுக்கு சோறு போடுவது புண்ணியமா? செத்த பிறகு அமாவாசை என்றைக்கு சோறு வைப்பது புண்ணியமா? எது விஞ்ஞானம்? உயிரோடு இருக்கிறவனுக்கு சோறு வைப்பது விஞ்ஞானம். செத்த போய் கலக்கும் தண்ணீரை வீணாக கடலில் போய் நீ குடிக்கிற தண்ணீர் மட்டும் பயனுள்ளதாமா? நீ பயனுள்ள வாழ்க்கையை வாழ்ந்தா தானே அது பயனுள்ளது. நீ பயனற்ற வாழ்க்கையை வாழ்ந்துட்டு தண்ணி குடிச்சின்னா அந்த தண்ணி மட்டும் பயனுள்ள தண்ணி ஆயிருமா? ஆகாது. வீணாக கடலில் இல்லை, அது வீணாக கடலில் போய் கலக்கும் தண்ணீர் அல்ல.
அது கடலுக்கு போய் சேர வேண்டிய தண்ணீர் இருந்து வருகிறது. கடல் கொடுத்த தண்ணீரை எவன் உழைக்கிறானோ எவன் கொடுக்கிறானோ அவனுக்கே பங்கு இல்லை என்று சொல்வதன் பெயர்தான் முதலாளித்துவம். எவன் உருவாக்குகிறானோ அவனையே வெளியே நிறுத்துவதற்கு பெயர்தான் பாசிசம். எந்த கடல் மழை கொடுத்ததோ அந்த தண்ணீரை கடலுக்கு இல்லை என்று சொல்.